வந்து அந்த முழு பாவாடை செட்டை இந்த கூட்டையை கொஞ்சம் கவனமாக கூட்டை. நீ வந்து சில பல பட்டு துணிகளோடையும் போயிடும் பிறகு. சரியா? சரி, கொழி விடுவோம் கொழி விடுவோம் சரி கொழி விடுவோம்.
ஆ திடீர்னு அவசரம் நடந்தது.
ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ள வந்து ஈஸியாக ஒரு டொப் பண்ணு தைச்சாச்சு. இப்போ இதே வந்து வழியில் கொழுவலாம் தான்.
ஆயிரம் ரூபாய்.
இந்த வந்து அந்த டொப் துணி துணியாக வெட்டியாச்சு. இனி வந்து இதை நாங்கள் டொப்பாக தைக்க போகிறோம். வச்சு விட்டால் கொஞ்சம் ஈரப்பிடிப்பாக இருக்கும். மற்றது வந்து பிறகு தண்ணி படைக்கல தேவைக்காக தான் வேண்டி கொண்டு வந்தேன் நான். ஸோ உண்மைக்குமே வந்து லைனிங், அதாவது வந்து சாரி ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் லைனிங்கள் எல்லாமே வந்து லைனிங்கள் எல்லாமே வந்து தண்ணியில் நனைச்சி போட்டு காய போட்டு அயன் பண்ணி. அனைவருக்கும் வணக்கம். நான் வசந்த். மீண்டும் ஒரு காணொலி ஊடாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய கடைக்குள்ளே நிற்கிறோம். ஸோ கடைக்குள்ளேயான வேலை திட்டத்தை தான் இன்றைக்கும் பார்க்க போகிறோம். அதாவது வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் வந்து நிறைய சாரி ப்ளவுஸ்கள் வந்து வெட்டி போட்டிருந்தான். அதாவது வந்து இன்றைக்கு ஒரு தம்பி ஒரு ஆள் வேலைக்கு வர்றாருன்னு சொல்லி, ஆனால் நேற்று ஒரு ஆறரை இருக்கும். ஸோ ஆறரை போலேயும் கால் பண்ணி கேட்டான், தம்பி நீங்கள் வருவீங்க தானே அப்படின்னு சொல்லி. ஓமண்ணா நான் கட்டாயம் வருவேன் என்று சொல்லியிருந்தவர். ஆனால் இன்றைக்கு காலையில் இருந்து ஒரு பதினஞ்சு இருபது தரம் கால் பண்ணியிருப்பேன். அப்போ ஆன்சர் இல்லை. அப்போ மனசுக்கு எனக்கும் ஒரு மாதிரி போயிட்டு, ஸோ இவ்வளோ ஆர்டரையும் எடுத்து வெட்டியாச்சு. அப்போ இவர் வருவார்ன்னு சொல்லித்தான் நேற்று தினம் நாங்கள் வந்து நைட் வேலை போட விட்டுறாங்க. ஆனால் ஆள் வேற விட்டுட்டாருன்னு சொல்லி போட்டு யோசிச்சு கொண்டு வந்து போட்டு, சரி அவங்களுடைய வீட்டை ஒருக்கா நேரடியாக போய் பார்ப்போம்னு சொல்லி போட்டு போனால், அப்போ போய் கூப்பிட மனசிக்காரி வெளியில் வந்தாங்க. அப்போ அவங்கள கட்டணுங்க தம்பி என்று சொல்லி கேட்க, அப்போ அவர் அவங்களோட அப்பாவோட வேலைக்கு போயிட்டாருன்னு சொன்னாங்க. அப்போ நான் சொல்லியிருந்தேன், அதை எனக்கு முதலே சொல்லியிருக்கலாம் தானே, இவர் தான் என்னட்ட வேலை இருக்கோ வேலை இருக்கோன்னு கேட்டு கேட்டு வந்தவர். அப்போ நானும் வந்து இவரை நம்பி நிறைய வேலைகள் எடுத்து வெட்டி போட்டிருக்கேன். அப்போ இவர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணியாவது சொல்லியிருக்கலாம், அது என்ன பழக்கம் அப்படின்ட்டு சொல்லி போட்டு அப்போ அவங்களோட மனசில் சொல்லிட்டு வந்தேன். இனி அவரை சொல்லுங்க, என்னோட வேலையை நீ கேட்டு வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி போட்டு தான் வந்தேன் நான். உண்மைக்குமே வந்து சில பேர் வந்து இப்படி தான் வேலையை வந்து ஒரு நம்பிக்கை இல்லாமல் தான் செய்கிறவங்க. அதால் எந்த ஒரு கடையிலேயும் நிரந்தரம் இல்லாமல் இப்படியே ஓடுபட்டு திரியிறாங்க. ஸோ தையல் வேலை எல்லாம் தைப்பார், ஜென்ஸ் வேலை லேடிஸ் வேலை எல்லாமே செய்வார். இருந்தும் வந்து மேசம் வேலை பெயிண்ட் வேலையை தான் போய் கொண்டிருக்கார். ஸோ இப்படி உண்மை இல்லாதவங்க இப்படி தான் தெரியணும். அது கடவுள்கிட்ட நியதி. உண்மையாக இருக்கிறவன் மட்டும்தான் தொழிலில் வந்து ஆர்வம் காட்டி நல்ல மாதிரி உழைச்சி கொண்டிருப்பான். உண்மை இல்லாதவன் இப்படி தான் தெரிய வேண்டி வரும். ஓகே, அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைக்கி வந்து இப்போ நாங்கள்லாம் வேலை எல்லாத்தையும் செய்ய போகிறோம். அதே மாதிரி என்ன விடியல்னு ஸ்ப்ரே போத்தலோட நிற்கிறன்ற மாதிரி நினைக்க போறீர்கள். உண்மைக்குமே வந்து இது ஒரு முக்கியத்துக்காக தான், முக்கிய தேவைக்காக தான் வேண்டி கொண்டு வந்த நான். ஸோ உண்மைக்குமே வந்து லைனிங், அதாவது வந்து சாரி ப்ளவுஸை பொறுத்த வரைக்கும் லைனிங்கள் எல்லாமே வந்து லைனிங்கள் எல்லாமே வந்து தண்ணியில் நனைச்சி போட்டு காய போட்டு அயன் பண்ணி வெட்டுறதான் உண்மைக்குமே வந்து நல்லதாக இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ நாங்கள் லைனிங்கை வந்து துவைக்காமல் வெட்டி விட்ருவோம். ஸோ வெட்டி தைச்சி விட்ருவோம். ஆனால் தைச்சி ஒரு நாளே போடுவாங்க. ஸோ அடுத்த நாள் அந்த சாரி ப்ளவுஸை துவைக்க வேண்டிய நிலைமை வரும். துவைச்சி போட்டு போடக்குள்ள அந்த சாரி ப்ளவுஸ் வந்து மறுபடி இருக்க வலிக்கிடும். ஏன்னு சொன்னால் லைனிங் எல்லாமே வந்து சுருங்கிடும். அப்போ அந்த வகையில் தண்ணியை நினச்சி போட்டு தான் எல்லாருமே வந்து வெட்டுறவங்க. அப்போ அதுக்காக தான் நானும் வந்து இதை வந்து வேண்டி கொண்டு வந்திருக்கேன். ஸோ அவங்க வந்து துவைச்சி போட்டு வெட்டுறவங்க, நான் ஒரு வித்தியாசமாக வெட்டப்போம். ஸோ அதுக்கு வந்து முதல்ல தண்ணியை விடுவோம். போத்தல்கிட்ட வடிவை பார்த்தி ராகுல், இருநூற்றி ஐம்பது ரூபா அநியாயம். வடிவத்தாங்களக்கான போத்தலையும் பார்க்க கிளம்பிட்டோம். ஓ, ஒரு தண்ணி போத்தலும் காணாது போலேங்க.
கொஞ்சம் அரைவாசி வந்துடு.
ரைட். ஸோ நேற்றைய தினம் வெளிநாட்டுக்காரருடைய, அதாவது வந்து ஃபைனல் ப்ளவுஸ் வந்ததானே, அப்போ அந்த ப்ளவுஸுடைய ப்ளவுஸுகள் எல்லாமே வந்து வெட்டியாச்சு. அதில் வந்து ஒரு கொஞ்சம் ப்ளவுஸ் இருக்குது. ஸோ அதையும் வந்து இப்போ நான் கட் பண்ண போன். ஸோ கட் பண்ணி எல்லாத்தையும் முடிச்சு விட்டால் ஒருத்தவங்களுடைய வேலை முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நானும் இருந்து தைக்கலாம். அதே மாதிரி தான் நேற்றைய தினம் ஒரு அக்கா ஒரு ஆள் எங்களோட கடை அட்ரஸ் பண்ணியிருந்தவங்க. ஸோ சாரி ப்ளவுஸ்கள் தைக்கணும், அப்போ துணிகளை வந்து இங்கே பார்சல் போட்டு விடணும்னு சொல்லியிருந்தவங்க. அதாவது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து சாரி ப்ளவுஸ்கள் தைக்கணுமா, அப்போ தான் துணிகளை வந்து பார்சல் போட்டு விடணும்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அதுக்கும் வந்து அட்ரஸ் எல்லாம் கொடுத்த நாங்கள்.
மற்ற வேலை அப்படி நீங்கள் காணையில். ஸோ இப்போ என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், லைனிங்கை விரித்து போட்டு இந்த ஸ்ப்ரே இருக்குது தானே, ஸ்ப்ரேயால் லைட்டாக நினச்சி விட போகிறோம். நினச்சி விட்டா நினச்சி விட்டால் கொஞ்சம் ஈரப்பிடிப்பாக இருக்கும். மற்றது வந்து பிறகு தண்ணி படைக்கல. ரைட், இப்படி வந்து எல்லாத்தையுமே வந்து போடுறவங்க ஒரு நாளைக்கு மட்டும் போடக்கூடாதே. அவங்க போடும்போதெல்லாம் எங்களை நல்ல மாதிரி நினைக்கணும், பேசக்கூடாது. ஸோ அந்த கடையில் தைச்சம் இது வரைக்கும் போடுறோம் நல்ல மாதிரி என்று சொல்லி கதைக்கணும். என்ன ராகுல்? இப்படி இன்றைக்கு ராகுல் கடும் வேலையாக இருக்கும். குக்சோல் எல்லாத்தையும் வேகமாக கட்டணுமே. ரைட், நல்ல அழுத்தமாகவும் இருக்குது, வெட்டுறதுக்கும் நல்ல ஆசையாக இருக்குது, நல்ல ஈரப்பிடிப்பாக இருக்குது. ஸோ அப்படியே வட்டி சுற்றி வைக்க நல்ல வடிவாக காஞ்சிரும். என்ன திடீரென்று இந்த யோசனை வந்திருக்குன்ற மாதிரி யோசிப்பியல். உண்மைக்கு வந்து எனக்கு அந்த லைனிங் அந்த கடையில் இருக்கைகளை துவச்சி துவச்சி அயன் பண்ணி வெட்டினாங்க. அப்போ இங்கே வந்து துவைக்காமல் அப்படியே வெட்ட வெட்ட எனக்கு மனசுக்கு ஒரு மாதிரி தான் இருந்தது. ஆனால் இருந்தாலும் துவச்சி போடுற வசதிகள் எல்லாம் இங்கே இல்லைன்னு போட்டு தைச்சது. ஆனால் இரவு ஃபுல்லாக எனக்கு அதே யோசனை தான். ஸோ இவ்வளோ தூரத்துலேருந்து மீனாக்கட்டெல்லாம் தைக்க வாராங்க, அவங்களுக்கு வந்து உண்மையாக இருக்கணும், நல்ல மாதிரி தைச்சி கொடுக்கணுன்றதில் வந்து சரியான ஒரு கவனத்தோடு இருந்து தான் செயல்படுறேன். அப்படியே நாங்கள் தைச்சிட்டு தெளிக்கிறேன்டா போல் சும்மா கண்ட வாட்டுக்கு தெளிக்கிறையில் அது நினையும்படிக்கு தெளிக்கணும். ரைட், சுருக்குகள் எல்லாமே வந்து வெட்டுறதுக்கும் சுகமாக இருக்கும். என்ன ஒன்றுக்கு மேலே ஒன்று அடுக்கிறேன்னு மாதிரி நினைக்க போகிறீங்க. நான் மூன்று சார் ப்ளவுஸை வந்து ஒன்றா வெட்டுறேன் நான் போட்டு. ஸோ ஒரே ப்ளவுஸ் தானே, அப்போ ஒரேடியாக வெட்டுவோம்னு சொல்லி போட்டு ஒன்றா போட்டு வச்சுக்கேன். இதுக்கு என்ன கழுத்து வைக்கலாம், இங்கே ஒன்று கழுத்து. சரி, ஓகே. அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். அடுத்த கட்ட வேலை திட்டமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால சார் ப்ளவுஸ்கள் தைச்ச வண்ணம் தான் இருக்குது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு டொப் ஒன்று தைக்க போகணும். அதாவது வந்து இன்றைக்கும் வந்து அந்த வேலைக்காரப்படி வரையில தானே. அப்போ முக்கியமான ஆர்டர்களை வந்து நான் தைக்கிறேன். அதாவது சாரி ப்ளவுஸ்ன்னு சொன்னால் அவங்க தைப்பாங்க. வாங்க பாவாடை, அதான் அந்த ரன்னிங் ப்ளவுஸ் துணி என்று சொல்லுவாங்களே, அந்த துணியிலான் வந்து டோப் தைக்க போகிறோம். இப்போ லேஸ் எல்லாம் போன சந்தமாகி கிடந்துச்சு தங்கச்சி. அப்போ முதலாக தான் நிற்கிறது. ஸோ இதை பாருங்க, இதுதான் வந்து இந்த டொப் துணி. ஸோ துணியாக வெட்டியாச்சு. இனி வந்து இதை நாங்கள் டொப்பாக தைக்க போகிறோம். ம் கொஞ்சம் அப்செட் தான், ஈஸி தான்.
ஒத்த துணியாக முறி முறி போட்டு விட்டாங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு தச்சு போட்டு காட்டுறேன். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டொப் வந்து தைத்து முடிந்து விட்டது.
ஆ
ஸோ ஒரு பதினஞ்சு இருபது நிமிஷத்துக்குள்ள வந்து ஈஸியாக ஒரு டொப் வந்து தைச்சாச்சு.
பொழுசன் நேற்று மாட்டான்.
ஸோ இதே அந்த வழியில் கொழுவலாம் தான்.
நேற்று ஆயிரம் தொள்ளாயிரத்தி அடிப்பான்.
இந்த பாருங்க, இங்கே நார்மல் டொப் தான்.
ஓ
ஸோ அதாவது வந்து இது வந்து ரன்னிங் டொப் பண்ணபடியாக இதுக்கு வந்து கண்ட வாட்டுக்கு முடல்கள் வைக்கப்படா பிளெயினாக தைக்கிறான் வடிவு.
பேச இல்லையோ? ஆ
இருந்தாலும் சின்னதாக வந்து இதில் வந்து ஒரு லேஸ் ஒன்று வச்சுருக்கோம் பாருங்க. இந்த
ஆ
இந்த லேஸ் வந்து நார்மலாக வச்சுருக்கோம். ஸோ இது வந்து வச்சுட்டு இஞ்சால விட்டுறது.
ஆ பிடிச்சோம்
ஸோ நாங்கள் ஒட்டாமல் இடக்கடை தையலை போட்டு விட்ருக்கோம்.
அடிப்பாச்சு பிடிச்சோம்.
ஓகே, இதையும் வந்து வெளியில் கொழுவோம். ஒரு ஆகுள்
எங்க?
கொழி விடலாம்.
கொழுவுற கொண்டு மில்ல இல்லாட்டி கேங்கரில் கொழுவோம்.
ம்
ஆ சரி,
கேங்கரில் கொழி விடுவோம்.
அதுதான் தேவையில்லை, சும்மா தண்ணியை பிடிச்சி.
ரைட், என்ன
ம்
ஆ
நிறையா இருக்கும்
சும்மா தேவையில்லாத சும்மா தண்ணியில் பிடிச்சி.
இருக்கு, கொழி விடுங்க.
ஆ ரைட், கொழி விடுவோம் கொழி விடுவோம். எதுக்கும் கொழி விடுவோம்.
ஆ திடீர்னு அவசரம் நடந்தது.
கட்டி விட
ஓ.
ஆ
கட்டி விடுவா.
ம்
ஆ
சரி, ஓகே. அப்போ ராகுல் நேரம் அஞ்சு ஆறு மணி ஆகுது ராகுல்.
ம்
இது மணின்னு வாங்க குடிச்சு கடிப்போம் என்ன
ம்.
ஆ ஆ
பண்ணிட்டு வா. ஓகே, அப்போ நாங்கள் அடுத்த கட்டமாக என்ன நடக்குன்றதை பார்க்கலாம். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நேரம் வந்து சரியாக பத்து மணி ஆகுது. ஸோ நாங்களும் வந்து கடையை பூட்டப்புறோம். ஸோ நாளைய தினம் கட்டாயம் வேலைக்கு ஒரு படியன் வருவான்ன்றதில் நூறு வீதம் நம்பியிருக்கிறேன். எப்படியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நாளைக்கு ஓரளவு வேலை வந்து ஒதுங்கிடும். ஸோ இன்றைக்கு வந்து ஓரளவு வேலை தான் ஒதுங்கினது. ஸோ நானும் வந்து வெட்டி வெட்டி தைக்கிறபடியாக கொஞ்சம் லேட் ஆகுது. அதே மாதிரிக்கு அவனும் வந்து ஓரளவாக தான் தைக்கலாம். ஸோ அதுக்கு மேலே தைக்கலாது. ஸோ மற்றது சார் ப்ளவுஸ் வரலான சார் ப்ளவுஸ் வந்து மற்றது இப்போ நான் வந்து எல்லாருக்கும் ஆர்டர் வந்து சார் ப்ளவுஸ் வந்து சரியான ஒரு நீட்டாக தைக்கணும் அப்படின்னு சொல்லி ஆர்டர். அப்போ அவங்களும் வந்து அதுக்கேற்ற மாதிரி நல்லா நீட்டாக தைச்சி கொண்டு வரான். வந்தவையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ப்ளவுஸ் எல்லாமே வந்து நாளைக்கு தைச்சு முடிக்கணும். ஸோ எந்த அளவுக்கு நாளைக்கு முடிக்க பார்க்கணும். பாருங்கள், இதில் இத்தனை ப்ளவுஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி ஒன்று ரெண்டு மூன்று. ஸோ அதாவது வந்து ஒவ்வொரு தட்ட மிஷின்லேயே மும்மூன்று சார் ப்ளவுஸை வச்சு விடப்போம். ஏன்னு சொன்னால் அப்படின்றதான் கொஞ்சம் வேகமாக அடிப்பாங்க. ஸோ எல்லாத்தையும் கிணக்கியே பிரித்து கொடுத்து விட்டா அப்புறம் தெரியாது, அவசரத்தில் பிள்ளைய அடித்தாலும் அடிச்சு விட்ருவாங்க. மும்மூணு சார் ப்ளவுஸை வச்சு போட்டு மிச்சது எல்லாத்தையும் வந்து ஒழிச்சு விடப்போம். தச்சு தச்சு முடிய எடுத்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லி போட்டு மற்ற இந்த ஆர்டர்லாம் வந்து பார்த்தோம்னா நாளையே கட்டாயம் கொடுத்தே ஆக வேண்டிய ஆர்டர். அப்போ இதை வந்து இதுக்கும் இதுக்கும் இல்லை இதுவும் இதுவும் இந்த ரெண்டையுமே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரெண்டையும் வந்து நாளைக்கு கொடுக்கணும். இன்றைக்கு வந்துட்டு போனவே. அப்போ இந்த ரெண்டையும் வந்து இந்த மிஷினில் வச்சு விடுவோம். ஸோ நாளைக்கு ஒன்பது ரூபா தானே ராகுல் வச்சு தவிர எனக்கு முன்னுக்கு நீ வேலைக்கு வந்தால் இதை தைக்க சொல்ல.
ம். ம்.
அதே மாதிரி தர்சனுக்கு வந்து தர்சனுக்கு வந்து இதில் ஒரு ரெண்டு ப்ளவுஸை வைப்போம். சிவப்பு சிவப்பு இது சிவப்பு மாதிரி தான் கிடக்கு என்ன. இந்த ரெண் இந்த ரெண்டையும் இல்லாட்டி இந்த ரெண்டையும் தர்சன் மிஷினில் வச்சு விடுவோம். இந்த மூண்டையும். ஸோ மூணு அது ஒரே கலர் தானே, அப்போ ஒரே நூல்லையே வந்து தச்சு விடலாம். ஸோ அது ரெண்டு, இதில் மூன்று, இன்றைக்குள்ள அஞ்சு ப்ளவுஸ். ஸோ இது வந்து இன்றைக்கு தைச்ச ப்ளவுஸ். மிச்சமில்லாமல் பாக்ஸ் கட்டியாச்சு.
கட்டிடு.
ஸோ நல்ல ஒரு நீட்டான வேலை தான். ஸோ நான் சொன்ன அந்த எங்களோட வேலை பழகி தைக்கிறாள் நல்ல ஒரு நீட்டாக அடிப்பான். அஞ்சு வேலை எல்லாம் கீழ் வாட்டி எல்லாம் சட்டப்படி ஒட்டி சட்டப்படி நீட்டாக இருக்கும். இந்த நல்லா நீட்டாக அடிப்பான். இது வந்து வெளிநாட்டுக்கு அனுப்ப போகிற ப்ளவுஸ் தான். ஸோ இருக்கிற துணியை கொண்டு தான் இந்த கொண்டையில் அடித்து கொண்டு வரோம். ஸோ ரெண்டு கொண்டை அடிக்கக்கூடிய, அதாவது ரெண்டு கொண்டை அடிக்கக்கூடிய மாதிரி தான் துணி வந்து இருந்துச்சு. நான் அப்படி இதை வைக்கிறேன்.
ம்.
இது புக்ஸ் கட்டணுமா? இப்போ தான் தைச்ச முடிஞ்சேன்னு. நான் இதுக்கு ஒரு மும்மூண்டு கொண்டு அடிக்கக்கூடிய மாதிரி இருந்துச்சு. அதே மாதிரிக்கு கையில் சின்ன ஒரு ஓவியா கை மாதிரி ஓட்டி கொண்டு விட்டுக்கிறாரு. ஸோ அன்றைக்கு நான் தைச்சிருந்தேன் அதே மாதிரி ப்ளவுஸ் தான், அதே துணி தான். ரெண்டில் ஒரு ஆளுக்கு கொடுக்குற ப்ளவுஸ். இதையும் வந்து ராகுல் அப்படியே வந்து கட்டுங்க.
ம்.
மிச்சதுக்கெல்லாம் கட்டியாச்சோ?
ஓ ஒன்று கட்டுறோம்.
ஒன்று கட்டின குறையில் அடக்க ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து பதினொன்று பன்னிரெண்டு பதிமூன்று பதினாலு பதினாலு அந்த மூன்று பதினேழு ப்ளவுஸ் என்ன. ஸோ இதை வந்து ஒரு ஆளுடைய கையில் அடித்தா தான் நல்லா இருக்கும்.
ம்
அந்த வகையில் உங்களோட படியன்ட்டு தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஒவ்வொரு நாள் வரபடியன்ட்டு அவன் தைப்பான். மிச்ச நாளை கொடுக்க வேண்டிய இந்த ஆர்டர் எல்லாத்தையுமே வந்து அவர் தைக்கட்டும். ஸோ இதுக்கே வந்து சார் ப்ளவுஸ் எல்லாம் கிடக்கு, மாடல் சார் ப்ளவுஸ் எல்லாம் கிடக்குது. அதே மாதிரி நான் அன்றைக்கு காட்டினேன், நான் ஏன் எல்லாத்தையும் தூக்கி வைக்கிறேன்னு சொல்லுவா பண்ணுறா அவள். நீ விடிய கூட்டுறதுக்கு வசதியாக இருக்கும். இந்த இதுக்கு ஒன்று ரெண்டு மூன்று நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு.
ம்
இது வந்து அந்த முழுப்பாவோட செட்டை. என்ன கூட்டையே கொஞ்சம் கவனமாக கூட்டை. நீ வந்து சில பல பட்டு துணிகளோடையும் போயிடும் பிறகு.
ம்
சரியா?
ஆ
மற்றது சாரிக்கரையிலே மடிக்க கொடுங்க என்ன.
ம்
சரி, ஓகே. அப்போ வந்து நாங்கள் இதோட இந்த வீடியோவை முடித்துக் கொள்ள போகிறோம். இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். உங்களுக்கும் ஏதேனும் உடுப்புகள் தைக்கணும் கொள்ளணும் அப்படி என்று ஆசைப்பட்டீங்கன்னு சொன்னால் கட்டாயம் என்னோட தொடர்பு கொள்ளலாம். என்னுடைய நம்பர் வந்து என்னுடைய சேனலில் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்து வச்சுருக்கிறோம். அதே மாதிரி தான் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஜீன்ஸும் ஒரு மூன்று ஷர்ட்டும் தைச்சி நாங்கள் கைதடியில் கொண்டே கொடுத்தாங்கன்னு சொல்லி உங்களுக்கு சொல்லியிருந்தாங்க. அந்த அண்ணா வந்து மறுபடியும் ரெண்டு ட்ரௌசர் வந்து தைக்க சொல்லியிருக்கார். அதாவது வந்து வேறு அளவில். ஸோ அவங்களுடைய ஜீன்ஸுகளையும் வந்து நாளைக்கு மறுதினம் தைக்க ஆரம்பிக்கணும். அப்போ தெரிஞ்சவங்க வந்து பக்கத்தில் ஒரு வெளிநாட்டால் லண்டன்லேருந்து வந்து நிற்கிறாங்க. ஸோ அவங்களும் கடைக்கு வந்திருந்தாங்க, வீடியோ பார்க்குறாங்க அப்படி இப்படிலாம் கேட்டு போட்டு சாரி ப்ளவுஸ்கள் கொஞ்சம் கொண்டு வந்தால் தச்சு தருவீங்களான்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ அதையும் வந்து ஓமன்னு சொல்லி தான் எடுத்திருக்கோம். ஸோ இரவு பகலாக இருந்தாலும் வேலைகள் எல்லாத்தையுமே வந்து செய்து கொடுக்கணும், அதாவது வந்து சிறந்த முறையில் செய்து கொடுக்கணுன்றதுக்காக கொஞ்சம் நுட்ப வேலைகள் மாதிரி தான் நடந்து கொண்டிருக்கு. ஸோ எங்கள்கிட்ட சாரி ப்ளவுஸ் இங்கே எடுத்து கொண்டு போய்க்க எந்த ஒரு மனசில் வந்து கவலைகள் ஒன்றும் இல்லாமல் சந்தோஷமாக தான் எடுத்து கொண்டு போகணும். அந்த வகையில் நல்ல வடிவாக நீட்டாக தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஸோ உங்களுக்கும் ஏதேனும் தைக்கணும் கொள்ளணும்னு சொன்னால் தாராளமாக நீங்கள் கொண்டு வரலாம். எங்களுடைய கடை அட்ரஸ் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பருத்தித்துறை சிவன் கோயிலுக்கு எதிரே இருக்குது. ஸோ நிறைய பேர் வந்து அட்ரஸ் தெரியலை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நீங்கள் இந்த யாழ்ப்பாணத்துலேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் டவுனை நோக்கி போவீங்க, சிவன் கோயில் வாசலில் ரோட்டோடைய பார்த்து கொண்டு போனீங்கன்னு சொன்னால் இடது பக்கமாக அக்ஷயா தையல் நிலையம்னு சொல்லி இருக்குது. அதே மாதிரி பருத்துறையிலேருந்து வந்தீங்கன்னு சொன்னால் வலது பக்கமாக சிவன் கோயிலுக்கு எதிரே அக்ஷயா தையல் நிலையம்னு சொல்லி இருக்குது. அப்போ உங்களுக்கு வந்து அட்ரஸ் வந்து நாங்கள் அந்த என்ன சொல்ல குறுக்கு பாதை, அந்த பாதை, இந்த பாதைன்னு சொல்லி கஷ்டப்பட தேவையில்லை. நேர் பாதை டவுனை நோக்கி போவைக்கிலே இருக்குது. ஸோ அதை வந்து வெளியில் ரோட்டால் போவைக்கே உங்களுக்கு காணக்கூடிய மாதிரி இருக்கும். ஒரே ஒரு கடை தான், கண்ணாடி கடை அடிச்சிருக்கு. அது என்னுடைய எங்களுடைய கடை தான். ஸோ உங்களுக்கு பார்க்க அது கொஞ்சம் சுகமாக இருக்கும். ஸோ அதுதான் வந்து எங்களுடைய அட்ரஸும் என்று சொல்லிக்கொண்டு அப்போ இந்த வீடியோவிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். பாய்.